கும்பராசி திடமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. எடுத்த வேலையை முடிக்கணும், அதில் கட்டாயம் வெற்றி அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க. நம்ம எல்லாருக்கும் அதுதான் ஆசை. ஆனால் ஆசைப்படுவோமே தவிர்த்து அது முடியிற வரைக்கும் ஒரு பொறுமை இருக்கு இல்லையா? அது முடியிற வரைக்கும் ஒரு சோதனைகள் வரும் இல்லையா? அதெல்லாம் கடந்து போகிறதுங்கிறது மற்ற ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் வந்துட்டு வேணாம், நம்ம விட்டுடலான்னு கூட யோசிப்போம். ஆனால் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் தொட்ட வேலையை முடிக்கிற வரைக்கும், முடிக்கிறதில்ல, அது எனக்கு நான் நினச்ச மாதிரி பலனை கொடுக்குற வரைக்கும் விடமாட்டேன் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் தனித்துவத்தோடு செயல்படுவாங்க. எல்லா விஷயத்திலும் கவனமாகவும் இருப்பாங்க. குறிப்பாக எடுத்த காரியத்தை அறிவுபூர்வமாக சிந்திச்சு அதற்கு ஏற்ற மாதிரி திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. ரொம்ப புத்திசாலி தான் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கட்டாயம் இவங்களுடைய அறிவுத்திறனுக்கு யாருமே ஈடாக முடியாதுங்க. ஆனால் எங்கே இவங்களுடைய வீக்னஸ் நிற்குதுன்னா மனசில் பட்டதை பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க. அதுதான் வந்து ஒரு குடத்துல ஒரு தண்ணி கொட்டுற மாதிரி எல்லாத்தையுமே கொட்டிடுவாங்க. நல்லவனோ கெட்டவனோ, நீ எனக்கு நல்லவனா தெரியுறியா, நீ பண்ணுறது கரெக்டாக தப்பாங்கிறத அக்யூரேட்டாக சொல்லிடுவாங்க. இதனால் பல பேருக்கு இவங்களை பிடிக்காது. இருந்தாலும் இவங்க அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. என்னோட கேரக்டர் நான் மாற்றிக்க முடியாது, சரியா, உண்மையாக மட்டுமே பேசுவாங்க. இவங்க கிட்ட ஒளிவு மறைவுங்கிறது கிடையவே கிடையாதுங்க. நீங்களாக வந்து ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி இந்த மாதிரி சொல்லிடு, இந்த மாதிரி மாற்றி பேசலாம் அப்படின்னு சொன்னால் முடியாதுன்னு உங்கள் மூஞ்சிக்கு நேராக அடித்த மாதிரி பேசிடுவாங்க. இதுதான் இவங்களுக்கு பெரிய மைனஸாகவே நிற்குது. ஆனால் இதுதான் இவங்களுக்கான ப்ளஸ் ஆன குணமும் கூட. தெய்வ அனுகிரகம் அதிகமாக படைச்சவங்க இவங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் இவங்களுக்கு சோதனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. வாழ்க்கையை பார்த்தோம்னா பயங்கரமான சோதனைகளை கடந்து வந்திருப்பாங்க. என்னடா வாழ்க்கை இது, முடிச்சுக்கலான்னு கூட யோசிக்கக்கூடிய அளவுக்கு நிறைய கஷ்டங்களை சங்கடங்களை நிறைய பேர் இவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் மனசளவில் இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே சின்னதாக கூட துரோகம் நினைக்காத உயர்ந்த உள்ளம் படைத்தவங்க இந்த கும்பராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்துருப்பீங்க, தெய்வ சக்தியால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்க போகுது. குறிப்பாக கும்ப ராசிக்காரங்களுக்கு சொந்த பந்தங்கள் எல்லாம் புரளி பேச போகிறாங்க. ஆல்ரெடி அதாம்மா பண்ணிட்டு இருக்காங்க, இதில் என்ன பெருசாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா புரளி பேசுகிறவங்க உங்களை தப்பாக பேசுகிறது அது ஒரு பக்கம். ஆனால் உங்களை உயர்வாக பேசியிருப்பாங்க. பாக்கெட்டில் 10 காசு இருந்திருக்காது, ஆனால் நீங்கள் பல கோடிக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு பல இடங்களில் சொத்து வாங்கி போட்டிருக்கீங்க அப்படின்னு எல்லாம் பேசியிருப்பாங்க. அவனுக்கு என்ன குறை, அவளுக்கு என்ன குறை அப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க. அப்படி அவங்க புரளி பேசின அந்த உயர்வான விஷயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அது என்ன, எப்படி, ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாம். கும்பராசி அப்படின்னாலே அது உயர்வான விஷயம். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உறவுக்காரர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். முன்னேற்றத்துக்கான வழி பிறக்கும். புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், சின்னவங்களோ பெரியவங்களோங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமான கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது மறைந்து திரும்பவும் ஒன்று சேருவீங்க. நீ வேணா நான் வேணான்னு சொல்லிட்டு பிரிஞ்சிருந்தா கூட சரிங்க, கோர்ட்டு கேஸ் ஏன் டைவர்ஸ் வாங்கியிருந்தா கூட சரிங்க, அவங்க இந்த சமயத்தில் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் புதிய ஆடை ஆபரணம் சேர்க்கைக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. சிலர் எல்லாம் புதுசாக வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க.
வசதிகள் பெருகுது. யோகம்னா யோகம், அப்படிப்பட்ட ஒரு வசதியான யோகங்க உங்களுக்கு. அதே மாதிரி நவீன ரகம் மின்சாரம், மின்னணு சாதனங்கள் எல்லாம் வாங்குவீங்க. பிள்ளைகள் வழியில் நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நல்ல செய்திகளை உங்கள் காதில் கேட்பீங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். அது போலவே மகளுக்கும் மகனுக்கும் நல்ல இடத்துல வரன் அமையும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்களும் மறையுதுங்க. குடும்பத்தில் உறவுக்காருடைய வருகை அப்படிங்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்தும்னு சொன்னேன். இருந்தாலும் உஷாராக இருந்துக்கோங்க. அவங்களாலேயே உங்களுக்கு வீட்டில் பிரச்சனை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அவங்களுக்கு பிடிக்காது இல்லை. நிறைய உறவுக்காரவங்க தப்பானவங்கன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு சிலருடைய வருகை உங்களுக்கு சந்தோஷத்தையும், ஒரு சிலரோட வருகை அப்படிங்கிறது ஒரு சந்தோஷத்தை குலைக்கக்கூடிய விதத்துலையும் இருக்குது. ஸோ அதனால் எந்த விஷயத்திலையும் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக உறவுக்காரவங்க கிட்ட பொறுமையை கடைபிடிக்கணும். அதே மாதிரி குடும்ப விஷயங்களை அவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கணும். வண்டி வாகனத்தில் பயணம் செய்கிறப்போ கவனமாக போகணுங்க. நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நண்பர்களால் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு இருக்கும். இதுவே அலுவலக பணிகளில் இருக்கிறவங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, பெண்களோ ஆண்களோ, உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாகும். இருந்தாலும் அந்த வேலை சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். நீங்கள் விரும்பிய இடத்திற்கு பதவி உயர்வை கொடுக்கும், இடமாற்றத்தை ஏற்படுத்தும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் கிட்ட பேசுகிறப்ப பொறுமையாக பேசுங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய கும்பராசி தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்குங்க. மறைமுக எதிரிகளால் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் மறைய போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் இப்போ கொஞ்சம் ஒத்தி வைங்க. ஆனால் மாதத்துடைய இறுதி நாட்களில் நன்மைகள் அப்படிங்கிறது எதிர்பார்த்ததை விட பல மடங்கு கிடைக்கும். சிம்பிளாக சொல்கிறேங்க, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள் முக்கியமான விஷயங்களோ அது எல்லாமே நல்ல விதத்தில் மாறிடும். அடுத்து குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு, பெண்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய மாதம்னு இந்த மாதத்தை சொல்லலாங்க. உறவுக்காரங்கிட்ட இணக்கமான சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய ஆலோசனையை ஏற்று நடந்துப்பாங்க. உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. குடும்பத்திலையும் சரி, உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, நட்பு வட்டாரத்திலையும் சரி, குறிப்பாக உங்களுடைய கணவர் வீட்டு வகையில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருது. இதுவே அலுவலகத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் பொதுப்படியாகவே சொல்லணும்னா கும்பராசியை சேர்ந்த யாராக இருந்தாலும் சரிங்க, நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் உயர்வான நிலையை அடைய போகிறீங்க. இந்த மாதத்தில் பணவரவு அப்படிங்கிறது பல வழிகளில் பல வகைகளில் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. உங்கள் பணமே வெளியில் மாட்டிக்கிச்சு, வராமல் இருக்குது, இன்னைக்கு நாளைக்குன்னு இழுப்பறியாக இருக்குது, அந்த பணம் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரும். மேலும் சொல்லணும்னா இந்த மாதம் அப்படிங்கிறது பல அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. புரியுதுங்களா? அது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அருமையான மாதம். நினச்சதை சாதிப்பீங்க, நினச்ச இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, நினச்சபடி வாழ்வீங்க. துன்பங்கள் எல்லாமே, துயரங்கள் எல்லாமே உங்களை விட்டு போக போகுதுங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அளவுக்கு பொருளாதார நிலையில் உயர்வை அடைய போகிறீங்க. யாருன்னே தெரியாது, அவங்களும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு உதவிகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி செய்து வரக்கூடிய காரியங்களில் உங்களுக்கு பெரும் புகழும் கிடைக்குங்க. செய்து வரக்கூடிய காரியங்கள் மூலம் லாபமும் கிடைக்கும். பொருளாதாரம் அப்படிங்கிறது அபிவிருத்தி ஆக போகுது. அதாவது அதிகமான நிலை உயர்வுங்க. புதுசாக ஏதாச்சும் வாங்கணும் விற்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கும். பல கோணங்களில் கும்பராசியில் பிறந்தவங்க இந்த மாதம் மிகச்சிறப்பை தரக்கூடிய மாதம்னே சொல்லாங்க. அதாவது ஏற்கனவே வெளியூரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளி மாநிலத்தில் இருக்கீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க அந்த கஷ்டங்கள்லாம் இருந்து இப்போ விடுதலை கிடைக்கும். சூரியன் 7ஆம் பாவ அதிபதியாக இருக்கிறதுனால உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். நொந்து போன மனநிலையிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். அதாவது உங்க ராசியில மறைந்திருந்து வெளிச்சமான சூழ்நிலையை ஏற்படுத்துறாருங்க. அதாவது சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு அதிபதியாகவே இருக்கிறதுனால, உங்க ராசியில வீற்றிருக்கிறதுனால நீங்க பெருசா கஷ்டப்பட்டு வந்த நிலை ஒரு மாற்றம் வருங்க. சூரியன் உங்க ராசியை நோக்கி பயணம் பண்றார். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதுசா வேலை கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்றவங்க, தங்கத்துல முதலீடு செய்யறவங்க, பங்குச்சந்தையில முதலீடு செய்கிறவங்க உங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்களை தேடி வரும். பொருள் விருத்தி அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்குது. குடும்பத்துக்கு 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால கோடி புண்ணியம் கிடைக்கும். சொல்ல போனாக்கா இன்னும் நிறைய, அதாவது நல்ல தொழில் அமையும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். குறிப்பாக ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, விவசாயம் இந்த மாதிரி இயற்கை சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்து 2ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால மனசில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புதுசாக தெம்பு ஏற்படும். வீரியத்தோடு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ண ஓட்டங்களில் வந்துட்டு உயர்வாக இருக்குங்க. மேலும் 9க்கு உடையவன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்து இப்போ விடுதலையாவீங்க. அடுத்து அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் இப்போ சிறப்பாக இருக்குது. அவர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்களும் விலகுது. சொந்த பந்தங்கள் எல்லாமே யாருன்னே தெரியாதவங்க மூலம் கூட உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அடுத்து ராசிக்கு 5ஆம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால தொழிலில் பிள்ளைகள் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். அதில் நல்ல வருமானம் வருது. இதுவே குரு பகவானும் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணினி சம்மந்தப்பட்ட துறை சார்ந்த வேலையில் இருக்கவங்களுக்கு சிறப்பான காலம்னு இந்த காலத்தை சொல்லாங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், பொறியியல் படித்தவங்க நல்ல வேலை கிடைக்குங்க. இதுவே கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி செய்கிறீங்களா, அதுக்கும் தேர்வு எழுதியிருக்கீங்களா அப்படின்னாக்கா நல்ல வேலை வாய்ப்பு தேடி வரும். அதாவது சகல சௌபாக்கியங்களும் பெற்று ரொம்ப மகிழ்ச்சியாக வாழக்கூடிய மாதம்னு இந்த மாதத்தை சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் மலை கோயில்களுக்கு போயிட்டு சுவாமிகளை வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதுவே வந்து சிறப்பாக இருக்குது. இன்னும் நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா கும்பராசிக்கு இந்த மாதத்தில் இன்னும் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத தெளிவாக பார்த்துக்கலாம். அப்படி பார்க்குறப்ப கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இவங்க தான் உறுதியான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. செவ்வாய் வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுற சூரியன் பல வழிகளில் உங்களுக்கு உயர்வை அதிகமாக கொடுக்கிறார். இருந்தாலும் அலைச்சல் இருக்கும். மனசில் இருந்த குழப்பங்கள் விலகுது. உடல் ரீதியாக உங்களுக்கு சங்கடங்களும் விலகுது. கடைசி வாரங்களில் புதன் பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நினச்ச வேலையை நினச்ச மாதிரி நடத்தி முடிச்சிருவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் வரும். வாங்க நினச்ச இடத்த வாங்கிருவீங்க. குடும்பத்தில் சங்கடங்கள் விலகுது. வங்கியில் நீங்கள் கேட்டிருந்த பணம் உங்கள் கைக்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மேலும் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக மாற்றி கொடுக்கிறார். வேகமாக செயல்பட வைக்கிறார். நினச்ச காரியங்களை நடத்தி வைக்கிறார். அதே மாதிரி நண்பர்களையும் சரி குடும்பத்தாரையும் சரி அனுசரித்து நடந்துக்கோங்க. நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அடுத்து செய்து வரக்கூடிய தொழிலை முழுமையாக கவனம் செலுத்துவீங்க. அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பணிகளில் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ஆலோசனை ஏற்று நடந்துக்கிட்டீங்கன்னா நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இரண்டாம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால வார்த்தைகளை நிதானத்தை பயன்படுத்துங்க. யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படக்கூடாது. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா நவ கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமைகள் தோறும் வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாகும். அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்ததா சதய நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்தையும் தனித்துவமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் வெற்றியை தரக்கூடிய மாதமாக இருக்குது. ராகு பகவான் இரண்டாம் இடமான தட குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்தில் அனுசரித்து நடந்துப்பீங்க. எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். பழைய கடன்களை கூட அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்க போகிறீங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூட வேலை பார்க்குறவங்கள அனுசரித்து நடந்துக்கோங்க. என்ன திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா பொறுமையாக இருந்துக்கோங்க. யார் என்ன தையத்தக்கான்னு குதிச்சாலும் சரிங்க, நீங்கள் நிறுத்தி நிதானித்து செயல்படுங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கணக்கு வழக்குகளை கவனமாக இருக்கணும். அரசு முயற்சிகளை எச்சரிக்கையாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிங்க சொல்கிற வேலையை செஞ்சு கொடுத்துருங்க. அது உங்களுக்கு சங்கடம் இல்லாமல் மாற்றிவிடும். அடுத்த ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் மனசிற்குள்ளே இருந்து சங்கடத்தை மறைய செய்கிறார். கையில் எடுத்த வேலையை சொன்ன மாதிரியே முடிச்சிருவீங்க. வருத்தங்கள் எல்லாமே மறைஞ்சு போகுதுங்க. மேலும் குடும்பத்திலையும் சரி நட்பு வட்டாரத்திலையும் சரி சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யார்கிட்டையுமே பொறுமையாக இருந்துக்கோங்க. அடுத்து அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேது பகவான் உடல் நிலையை சீராக வைக்கிறார். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடத்துல நல்ல பணவரவு இருக்கும். அடுத்து புதன் பகவானாலும் சரி சுக்கிர பகவானாலும் சரி அவருடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்படி இருக்கிறதுனால வரவுல இருந்த தடைகள் விலகுது. செலவுகளை சமாளிக்க முடியும். இடம் வாங்குறது விற்கிறது இந்த மாதிரியான வேலைகள் உங்களுக்கு சாதகமான நிலை இருக்குது. பொன் பொருள் சேரும். ஒரு சிலர் வந்து புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. அரசியல்வாதிகள் நிதானமாக செயல்படுவது தலைமையை அனுசரித்து செல்வது நன்மையை உண்டாக்கும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கூடுதல் கவனம் தேவைப்படுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் varahi அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் நன்மைகள் மட்டுமே நடக்கும். அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்குங்க. varahi அம்மன் வந்த கஷ்டத்தையும் வரக்கூடிய கஷ்டத்தையும் விலக்கி வைப்பாங்க. அடுத்து poorattathi நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையும் அறிவுபூர்வமாக சிந்தித்து அதற்கேற்ற மாதிரி செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாக தரக்கூடிய மாதம்னே சொல்லலாம். குரு பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறதுனால உங்கள் வேலையில் அதிகமாக கவனம் செலுத்துவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செயல்படுவீங்க. குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவானும், 2ஆம் இடத்துல ராகுவும், 8ஆம் இடத்துல கேதுவும், 12ஆம் இடத்துல சூரிய பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதனால் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே மறையுது. மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரங்கன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இருக்கும். எடுக்கக்கூடிய வேலைகள் முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும். உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். அடுத்து அரசு பணியில் இருக்கவங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே நிதானமாக செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகளை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்கக்கூடாது. எதிர்மறையான பலன்களை அது அதிகமாக கொடுத்துரும். இதனால் எடுத்த காரியத்தை நீங்களே செஞ்சு முடிச்சிருங்க. அதே மாதிரி குடும்பத்திலையும் சரி நண்பர்களையும் சரி அனுசரித்து நடந்துக்கோங்க. உங்களுடைய நெருக்கடிகள் மறையும். சொல்லப்போனால் கும்பராசிக்காரங்க அடிக்கடி எதையோ பறி கொடுத்த மாதிரி ஒரு மாதிரி மனசு தடுமாறி நின்று இருப்பீங்க. அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய சக்தி இந்த மாதத்தில் உண்டாகுது. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சிந்தனைகளில் படிப்பை தாண்டி எந்த ஒரு விஷயத்துக்கும் இடம் கொடுத்துறாதீங்க. முழுமையாக படிப்பில் அக்கறை செலுத்துவது பொது தேர்வுகளில் அதிகமான மதிப்பெண் வெற்றி சூட வழிவகுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் கூடிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரமும் சரி, உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது அதீத நன்மைகளை கொடுக்கும் உணர்ந்திருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தோம்னாக்க 2, 3, 7. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தியும் விநாயகர் பெருமானையும் அடிக்கடி வழிபாடு செய்யணும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது விநாயகர் பெருமானுக்கு வெள்ளிக்கிழமைகளில் தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்வது நல்லது. மேலும் வியாழக்கிழமைகளில் குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி கும்பராசிக்கு இந்த மாதம் நல்ல தரமான வளர்ச்சியை தரக்கூடிய மாதம்னு சொல்லி முடிக்கலாம். அதாவது அதிர்ஷ்டம், யோகம், பொற்காலம்னு இந்த மாதத்தை வச்சுக்கோங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும். என்னென்னா யாரையும் நம்பக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்களே இறங்கி செய்யணும். இது ரெண்டும் மட்டுமே செஞ்சுட்டா போதும், நீங்கள் தான் வெற்றியாளர். வாழ்த்துக்கள்.